Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோபு முப்பத்தி ஏழு ஐந்து. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் நம் வாழ்விலே செய்து நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். இதை நாம் ஒவ்வொரு நிகழ்வின் போதும் உணர்ந்து கொண்டு கர்த்தருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். ஆம், நாம் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய வல்லவர் அவர். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நம் வாழ்விலே செய்து வருகின்றார். எபேசியர் மூன்று இருபதிலே சொல்லப்பட்டபடி நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவருக்கு, ஆம், அவர் நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி நம் வாழ்விலே நம்மை அதிசயமாய் ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இது யாருக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்? ஒருவேளை கர்த்தரையே சார்ந்து அவரிடமே தஞ்சம் புகுந்து அவரிடமே முழுமையாக நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் கர்த்தர் தான் இதை செய்தார் என்று வாழ்க்கையிலே உணர்ந்து அறிக்கை செய்து பிறருக்கு சாட்சியாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள் வர நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்விலே செய்து வருகின்ற கிரகிக்க கூடாத காரியங்களுக்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறோம். ஒவ்வொரு நிலைகளிலும் எங்களுக்கு போதுமானவராக இருந்து அதிசயமாய் எங்களை வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இதை உணர்ந்த மக்களாய் உமக்கு நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். தயவாய் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ எங்களை தாழ்த்தி கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி உம்மை நாங்கள் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க கிருபை தாரும். இப்படியாக எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.